பொங்கலோ பொங்கல். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்கள் சாய்ராம்ஜி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துகிறோம். இதோ இந்த பிரார்த்தனை படிக்கின்ற பொழுது இதோ சென்று கொண்டிருக்கிறதே இந்த மருத்துவ ஊர்தி, இலவச ஆம்புலன்ஸ் இருக்கிறது இல்லையா? இந்த ஆம்புலன்ஸ்ல போகக்கூடிய அந்த நபர் யாராக இருந்தாலும், ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அந்த பிள்ளை சீக்கிரமாக உடல்நலம் பெற வேண்டும், வீடு திரும்ப வேண்டும், செலவில்லாமல், நோய் இல்லாமல், வலி இல்லாமல் வீடு திரும்ப வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது. இதோ நாம் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பிரார்த்தனைகளை படித்து முடித்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தீர்கள், நிறைய பிரார்த்தனைகள் வந்திருக்கிறது. இந்த பிரார்த்தனைகளை படிக்கின்ற பொழுது சாய் சொந்தங்கள் நீங்கள் உங்கள் காதுகளாக, உங்கள் காதுகளின் வாயிலாக அதை கேட்கிறீர்கள். நாம் கேட்கின்ற இந்த பிரார்த்தனைகளை பாபாவை கேட்கிறார். ஒருவேளை நமக்கும் அந்த மாதிரி பிரார்த்தனைகள் இருக்கலாம். சொல்லப்பட்ட படிக்கப்பட்ட அந்த பிரார்த்தனைகளிலே அதே போல நமக்கும் அந்த தேவை இருக்கலாம். ஆகவே நாம் கேட்கின்ற பொழுது நாமும் உளமாற ஆத்மார்த்தமாக அந்த பிரார்த்தனைகளை செய்து கொள்கின்ற பொழுது நமக்கும் கூட அந்த பிரார்த்தனை சரியாகும். உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாலோ, வேலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலோ, கடன் அடைய வேண்டும் என்று சொன்னாலோ, அல்லது குடும்பத்திலே நிம்மதி கிடைக்க வேண்டும், இந்த மாதிரி பில்லி சூனியம், வைப்பு மாரணம், தம்பனம் வசியம், பரகாயம் பிரவேசம், ஜாலம் இடுமருந்து, கண் திருஷ்டி இவைகளெல்லாம் போக வேண்டும் என்று சொன்னாலும் கூட கண்டிப்பாக அவைகளெல்லாம் சரியாகும். ஏனென்று சொன்னால் நாம் மற்றவர்களுக்கு அடுத்த இலைக்கு பாயாசம் கேட்டால் நம்ம இலைக்கும் வரும். அடுத்தவர்களுக்காக நாம் உதவி செய்த ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன்னுடைய பிள்ளையும் தானாக வளரும் என்று சொல்வார்கள். அதுபோல மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நம்முடைய பிரார்த்தனையும் அதிலே சேர்ந்து அது கைகூடி வரும் என்பது நிச்சயம். ஆகவே பார்க்கின்ற கேட்கின்ற அனைத்து சாய் சொந்தங்களும் இந்த பிரார்த்தனைகளோடு சேர்ந்து இணைந்து செய்யுங்கள். அது இணையற்ற ஒரு நல்ல வெற்றியை நமக்கு தரும் என்பது நிச்சயம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பிரார்த்தனையில சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். இதோ பிரார்த்தனைகளை நாம் செய்து முடித்திருக்கிறோம். நீங்களும் இதில் கலந்து கொள்ளுங்கள். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சாயிநாதாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ சாயி பிரசோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திய நமக. ஓம்கார பூர்விகே தேவி வீணகா புஸ்தகதாரணி வேதமாதா நமஸ்துப்யம் அவ்யாதித்யம் பிரயச்சமே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அது கண்டிப்பாக கூடி வருகிறது, வெற்றி பெறுகிறது. அது சாத்தியமானது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இந்த பிரார்த்தனைகளை இதோ படிக்கிறேன், சமர்ப்பணம் செய்கிறேன் சாயப்பா இடத்திலே. வெளிநாடுகளிலிருந்து கூட இந்த பிரார்த்தனையை எழுத சொல்லி என்னிடத்தில் கேட்டு இந்த மாதிரி எழுதி அதை நாம் படிக்கிறோம். இங்கே இங்கே இந்த பகுதியில் இருக்கிற மக்களும் கூட, பக்தர்களும் கூட இங்கே வந்து எழுதி போடுகிறார்கள். எழுதிய பிரார்த்தனைகளை நம்முடைய காதுகளின் வழியாக, பாபாவுடைய பக்தருடைய காதுகளின் வழியாக பாபாவை கேட்டு அதை சரி செய்கிறார், பைசல் செய்கிறார் என்பது ஒரு ஐதீகம். இதோ முதல் பிரார்த்தனையை படிக்கிறேன். ஓம் சாய்ராம். Gomathi R, K K Nagar, Mettutheru, Mannivakkam. பிரார்த்தனை: சாய்பாபா, மாமா பையன் விக்கிக்கும் எனக்கும் ஜாதகம் பொருந்தி பெரியோர்களுடைய வாழ்த்துக்களோடு திருமணம் நடக்க வேண்டும். அவன் இல்லாத வாழ்க்கை என்னாலே நினைத்து கூட பார்க்க முடியாது. சாய்பாபா, எங்கள் இரண்டு பேரையும் நீங்கள் தான் சேர்த்து வைக்க வேண்டும். எங்கள் அப்பாவிற்கு வியாபாரம் முன்னேற்றம் கிடைக்க வேண்டும். எங்கள் அப்பா அம்மா உடல் ஆரோக்கியத்தோடு நலமாக இருக்க வேண்டும். கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும். எனக்கு மாமிசம் எனக்கு மா மாதா மாதம் மாதா மாதம் பிரச்சனைகளை சரியாக வேண்டும். என் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் நீங்கி வீட்டை சரி செய்ய வேண்டும். அதற்கு சாய்பாபா நீங்கள் தான் துணையாய் இருக்க வேண்டும். விக்கிக்கு மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்து அவன் அவனுடைய அம்மாவிடத்திலே தைரியமாக எங்கள் திருமணத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் கோமதி.
அவர் சொன்னது போலவே அந்த பிள்ளையை கரம் பிடிக்க, திருமணம் செய்து கொள்ள இரண்டு வீட்டார் சம்மதத்தோடு இந்த திருமணத்தை பாபாவே சென்று திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை கைகூடும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.